குடும்ப உறவுகளினுடைய விஷயத்திலே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நிறைய சகோதர சகோதரிகள், நிறைய அண்ணன் தம்பிமாருக்கிடையிலே நிறைய பிரச்சனைகள் ஷைத்தான் ஏற்படுத்துவான். ஒற்றுமையாக இருப்பது அவனுக்கு பிடிக்காது. ஒரே வீட்டில குடும்பமாக இருந்து கூட்டு குடும்பமாக இருந்திருப்பார்கள், ஒரே வீட்டில் ஒன்றாக இருந்திருப்பார்கள், ஒன்றாக சேர்ந்து ஒரே கோப்பையில ஒரே பாத்திரத்தில உண்டு குடித்திருப்பார்கள். ஆனால் திருமணத்துக்கு பின்னால் சொத்து பிரச்சனை என்று, நிலப்பிரச்சனை என்று, பொருளாதார பிரச்சனை என்று, வராசத்து அனந்தர சொத்து பிரச்சனை என்று சிறிய சிறிய விடயங்களுக்காக உறவுகள் சின்னா பின்னமாக ஆகியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மௌத்து வரை உன்னோடு நான் பேச மாட்டேன், மரணம் வரை உன்னோடு நான் பேச மாட்டேன், உன்னுடைய ஜனாசாவிற்கும் நான் வரமாட்டேன் என்று சபதம் எடுக்கின்ற பலரை பார்க்கிறோம். எதற்காக? காசு பணத்துக்காக. மரணித்த பின்னால் என்னுடைய தந்தை மரணித்து விட்டார், தாய் மரணித்து விட்டார்கள், என்னுடைய குழந்தை மரணித்து விட்டது, அண்ணன் மரணித்து விட்டார், தம்பி மரணித்து விட்டார் என்று அழுது புலம்பி பல பேர் அவர்களுடைய கவலைகளை தெரிவிப்பதை பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இன்று நாம் இங்கே வந்திருக்கிறோம். அடுத்த ரமலானில் நாம் இங்கிருப்போமா, அடுத்த பெருநாளில் இங்கிருப்போமா, மண்ணுக்குள்ளே இருப்போமா என்று யாருக்கும் தெரியாது. அன்புக்குரிய சகோதரிகளே, ஒரு விடயத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். சென்ற வருடம் எங்களோடு இருந்தவர்கள் இங்கே கிடையாது. ஒரு சிலர் கபருக்கு அடியிலே இருப்பார்கள், ஒரு சிலர் எங்கள் கண்காணாத இடத்திலே இருப்பார்கள், ஒரு சிலர் எங்களால் பார்க்க முடியாத போன்ல மட்டும் பார்க்கக்கூடிய நிலையில இருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் எங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற குரோதம், பகைமை போன்ற அந்த கெட்ட எண்ணங்களை, சிந்தனைகளை, உணர்வுகளை, பண்புகளை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹுக்காக எல்லா மனிதர்களையும் மன்னித்து சலாம் சொல்லி உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. நாம் பெருநாளைக்காக இந்த பயான்ல சொல்லப்பட்டது என்பதற்காக மாத்திரம் உடனே போய் சலாம் சொல்லிவிட்டு நாம் அப்படி பிரிந்து விடுவது அல்ல. அல்லாஹுக்காக நாங்கள் எங்களுடைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். தாயோடு சிலர் பேசுவதில்லை, தந்தையோடு பேசுவதில்லை, மனைவி மக்களோடு பிரச்சனை என்றால் அதனை சுமூகமாக தீர்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறவை பிரிந்து வாழ்வர்களுடைய அமல்கள், துவாக்களை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. குடும்ப உறவுகளை பிரிந்து வாழ்வர்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை, அவருடைய அமல்கள் உயர்த்தப்படுவதில்லை. எனவே அதிலே குறிப்பாக தாய் தந்தை, எங்களை அன்பாக பாசமாக வளர்த்த தாயும் தந்தையும் இன்று எங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம். அவர்களுடைய மனசு நோகும்படி நாம் நடந்திருந்தால் நாம் இன்றே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும், இன்றே மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் சகோதரிகளே. ஏனென்றால் நாம் நினைத்துக் கொண்டிருப்போம், பிறகு கேட்கலாம், ஒரு மாசம் கழித்து கேட்கலாம், நாட்டுக்கு போனா கேட்கலாம் என்று. சில பொழுது நாட்டுக்கு நீங்கள் போவீர்கள், எமர்ஜென்சி தொலைபேசி அழைப்பு வரும், இவருடைய தந்தை மையத்தாக இருக்கிறார் என்று. அப்பொழுது அழுது புரட்டி கொண்டு விமானத்திலே ஏறி கதறிக்கொண்டு செல்வீர்கள். வாப்பா மையத்தாக இருப்பார், அநியாயம், ஒரு வாரத்துக்கு முன்னால் பேசியிருக்கலாமே, 2 வாரத்துக்கு முன்னால் பேசியிருக்கலாமே, தம்பி மரணித்து விட்டான், அண்ணன் மரணித்து விட்டான் என்று அந்த அவசரமாக நீங்கள் செல்லுகின்ற பொழுது அந்த அழுகைக்கு எந்த பயனும் கிடையாது, அந்த உணர்வுகளுக்கு எந்த பயனும் கிடையாது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, காலம் வேகமாக செல்கிறது. நேற்று ரமலான் வந்ததை போன்றிருந்தது, இன்று எங்களை விட்டு அது விடைபெற்று சென்று விட்டது. அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இன்று இருக்கின்ற எங்களுடைய உள்ளங்களை பக்குவப்படுத்தி தக்குவா என்ற இறை சுத்தியை எங்களுடைய உள்ளத்துக்கு அணிவித்து, அந்த உண்மையான ஆடையை அணிவித்து, உள்ளத்திலே இருக்கின்ற குரோதம், பகைமை எல்லாவற்றையும் நீக்கி நட்பண்புகளோடு எங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழ்வதில் கவனம் செலுத்துங்கள். இந்த உரைக்கு பின்னால் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்கின்றேன், என்னுடைய கடமையை சொல்லிவிட்டேன், நீங்கள் பாரதூரமாக நினைக்காமல் இருக்கலாம். உங்கள் உறவுகளினுடைய விடயத்திலே நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். எனவே குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழ்வதற்கு இன்றே முடிவு செய்யுங்கள். என்ன அநியாயம் நடந்தாலும், என்ன அட்டூழியம் உங்களுக்கு நடந்தாலும், நீங்கள் அல்லாஹுக்காக மன்னித்து விட்டு கொடுத்தால் அல்லாஹ் நிச்சயமாக உங்களை கண்ணியப்படுத்துவான், அல்லாஹ் உங்களை உயர்த்துவான் என்ற செய்தியை நான் சொல்லிக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே.